புத்திசாலித்தனமும் பலமும். ஒரு அடர்ந்த காட்டில் சிம்மகர்ஜன் என்ற பலம் பொருந்திய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதன் பலத்தைக் கண்டு எல்லோரும் நடுங்கினர். ஆனால் அது மிகவும் அகங்காரம் கொண்டது. ஒரு நாள் காட்டில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்ட மரப்பெட்டியை பார்த்தது. சிம்மகர்ஜன் அது அருகே சென்று, இவ்வளவு சிறிய பெட்டியை யார் இங்கு வைத்தது? இதை நொடியில் உடைக்கிறேன் பார் என்று கர்ஜித்தது. அதன் பலத்தை காட்டி பல முறை பெட்டியை தாக்கியும் பெட்டி நகரக்கூட இல்லை. அதன் நகங்கள் ரத்தம் வழிய காயமடைந்தன. ஆனால் பலனில்லை. அதன் தோல்வியைக் கண்டு அங்கு ஒரு நரி வந்தது. என்ன ஆச்சரியம்! காட்டுக்கே ராஜா நீங்கள். உங்களால் ஒரு சிறிய பெட்டியை உடைக்க முடியவில்லையே என்று கிண்டல் செய்தது. சிம்மகர்ஜன் கோபத்துடன், உன்னால் முடிந்தால் உடைத்துப் பார் என்று சவால் விட்டது. நரி சிரித்துக்கொண்டே, பலத்தை விட புத்திசாலித்தனம் பெரியது. முயற்சி செய்கிறேன் என்றது. நரி பெட்டியை சுற்றி வந்தது. கூர்மையாக ஆராய்ந்தது. பெட்டியின் ஓரத்தில் சிறிய தாழ்ப்பாள் இருப்பதைக் கண்டது. நரி தன் கூர்மையான பற்களால் அந்த தாழ்ப்பாளை லேசாக தட்டியது. கிளிக் என்ற சத்தத்துடன் பெட்டி திறந்து கொண்டது. உள்ளே நிறைய தங்க நாணயங்கள். சிம்மகர்ஜன் அதிர்ச்சியில் வாயடைத்து போனது. நரி அந்த தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு, ராஜா அவர்களே, உங்களிடம் பலம் தேவைப்படும் இடத்தில் காட்டுங்கள். திறக்க வேண்டிய இடத்தில் புத்தியை பயன்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றது. சிங்ககர்ஜன் அன்றிலிருந்து தான் பலம் மட்டுமல்ல, புத்திசாலித்தனம்தான் மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டது. நீதி: பலத்தை விட புத்திசாலித்தனமே சிறந்தது. Wisdom is greater than strength. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நாளைக்கு ஒரு கதையோட பார்க்கலாம். இன்னும் நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இது பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் பண்ணிடுங்க.